அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan. ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இந்த பதிவில் ஷட்பல கணிதம், அந்த ஷட்பல கணிதமும் ஷட்பல கணிதத்தினுடைய தொடர்புடைய இந்து லக்னமும், ஷட்பல கணிதத்துக்கும் இந்து லக்னத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஷட்பல கணிதம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் ஸ்தானபலம், திக்பலம், திருக்பலம், காலபலம், ஜேஷ்டாபலம், நைசர்கிக பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஐந்தாவது பலத்தில், ஆறாவது பலத்தில், அதாவது நைசர்கிக பலம் சொல்லக்கூடிய இயற்கை பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விதியின் கீழே மூல நூல்களில் முதலில் குறைந்த பலமுடையவர் சனி பகவான். சனி பகவானை விட கூடுதலாக பலம் உடையவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானை விட கூடுதலாக பலம் உடையவர் புத பகவான். புத பகவானை விட கூடுதலான பலம் உடையவர் வியாழ பகவான். வியாழ பகவானை விட கூடுதல் பலம் உடையவர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை விட கூடுதலான பலம் உடையவர் சந்திர பகவான். சந்திர பகவானை விட கூடுதலான பலம் உடையவர் சூரிய பகவான். சூரிய பகவானை விட கூடுதலான பலம் உடையவர் ராகு பகவான். ராகு பகவானை விட கூடுதலான பலம் உடையவர் கேது பகவான் அப்படின்னு அந்த ஷட்பல கணிதத்தில் நமக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த விதியை அனுசரித்து ஜெய்மணி சூத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெய்முனிவர் இந்து லக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்கி ராஜயோகத்தை எல்லா ஜாதகங்களிலும் ராஜயோகத்தை காணும் முறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்து லக்கணம் உருவாக்கி அந்த இந்து லக்கணத்திற்கு இந்த கிரகங்களுக்கெல்லாம் ஒரு கலா பரிமாண எண் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பார். அதன் படியில் இந்த ஷட்பல கணிதத்தில் எப்படி சனி பகவான் தொடங்கி வரிசை கிரமமாக ஒருவரை விட ஒருவர் பலமானவர் அப்படின்னு சொல்லப்பட்டதோ அதே விதியை அனுசரித்து அவர் சொல்லியிருப்பார். சனி பகவான் மகரம் கும்பம் சனி பகவான், கலா பரிமாண எண் ஒன்று. அதற்கு அடுத்ததாக செவ்வாய் பகவான் மேஷம் விருச்சகம் கலா பரிமாண எண் ஆறு. அதற்கு அடுத்ததாக மிதுனம் கன்னி புத பகவான் அவருடைய கலா பரிமாண எண் எட்டு. அதற்கடுத்ததாக குரு பகவான் மீனம் மற்றும் தனுசு கலா பரிமாண எண் பத்து. அதற்கடுத்ததாக சுக்கிர பகவான் ரிஷபம் மற்றும் துலாம் ராசி கலா பரிமாண எண் பனிரெண்டு. அதற்கடுத்ததாக கடகராசி சந்திரன் கலா பரிமாண எண் பதினாறு. அதற்கடுத்ததாக சிம்ம ராசி கலா பரிமாண எண் முப்பது அப்படின்னு கொடுத்துருப்பார். இந்த ஷட்பல கணிதத்தில் கொடுக்கப்பட்ட அதே வரிசை கிரமமும் அந்த கிரக பலமும் அந்த கிரக பலத்திற்கு எப்படி பலம் சேர்க்கப்பட்டதோ அந்த விதியை உள்ளடக்கிய ஒளியினுடைய அளவு. அப்போ சனி பகவானுக்கு ஒரு கலா பரிமாண எண் என்றால் குறைந்த ஒளியுடைய கிரகம். படிப்படியாக செவ்வாய்க்கும் புதனுக்கும் வியாழனுக்கும் வெள்ளிக்கும் சந்திரனுக்கும் ஞாயிறுக்கும் ஆகி அந்த கலா பரிமாண எண் பயன் உயர்ந்து கொண்டே போகிறது. இதை கொண்டு ஜாதகத்திலே இந்து லக்னம் என்று பெயரிட்டு ராஜயோகத்தை கூறினார். அதாவது இந்து லக்னத்தினுடைய மூலசூத்திரம் அப்படின்னா லக்னம் நின்ற ராசியிலிருந்து ஒன்பதாவது ராசியை எத்தனை கல கலாப்பரிமாண எண் வருகிறதோ அதோடு சந்திரன் என்ற ராசியிலிருந்து ஒன்பதாவது ராசிக்கு எத்தனை கலாபரிமாண எண் வருகிறதோ அந்த இரண்டையும் கூட்டி இரண்டையும் கூட்டினால் பனிரெண்டுக்கு மேல் வந்தால் பனிரெண்டால் அதை வகுத்தோ அல்லது கழித்தோ மீதம் இருக்கக்கூடியதை சந்திரன் நின்ற ராசியிலிருந்து என்ன எந்த ராசியில் வருகிறதோ அந்த ராசி அதிபதி ஆட்சி பெற்றிருந்தால், உச்சம் பெற்றிருந்தால், நட்பு பெற்றிருந்தால், பலம் பெற்றிருந்தால் தசாநாதனாக வரும் பொழுது ராஜயோக பலன்கள் நடக்கும்னு சொன்னார். இதுபோல ஜெய்மினி சூத்திரம் என்பது பழைய ஷட்பல கணிதத்திற்கு உயிரூட்டக்கூடிய இந்த ஷட்பல கணிதம் எப்படி வடிவமைக்கப்பட்டது, அதற்கான மூல சூத்திரத்தை மீண்டும் ஒருமுறை புதுப்பித்து அதை எவரும் மாற்றிவிடாதபடி தற்காத்து கொள்ளக்கூடிய பேராற்றல் மிக்க கணிதமாக இருப்பதால் பலரும் பலவிதமாக ஷட்பல கணிதத்தை வேறு விதத்திலே தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது இந்த ஷட்பல கணிதத்தினுடைய சூத்திரத்தையும் இதற்கு ஜெய்மணி சூத்திரம், ஜெயமுனிவர் எப்படி அந்த சூத்திரத்தினுடைய தன்மையை தற்காத்து கொள்வதற்கு அந்த இயற்கை பலத்தை எப்படி நிர்ணயித்தார், அதற்கான மூலம் என்ன என்பதற்கான இரண்டையும் ஒருங்கிணைத்து நமக்கு பலன் காட்டியிருப்பதால் இதற்கு மாறாக இருப்பதை நாம் புறக்கணிக்க வேண்டுமா ஏற்க வேண்டுமா என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள். ஆனால் ஜெய்மினி சூத்திரம் என்பது மக்களுக்கான ஒரு எழுச்சியான ஒரு கணிதம். அவர் சாதாரண கணிதத்தை கூட மிக எழுச்சி மிக்க, ஆற்றல் மிக்க, அற்புதமான கணிதமாக வடிவமைத்து தரக்கூடிய ஆற்றல் மிக்க முனிவராவார். அவருடைய திருப்பாதம் படிந்து மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.